ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
நடிகர் விஜய் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியை தொடங்கியிருந்தாலும் கடந்த ஆண்டு இறுதியில்தான் விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தி தனது கட்சியின் கொள்கை மற்றும் கோட்பாடுகள் குறித்து விளக்கம் அளித்தார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் பதவி கொடுப்பதற்காக யாராவது பணம் வாங்கினால் அவர்கள் மீது எந்த பாரபட்சமும் இன்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் எச்சரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் நகர செயலாளர் பதவிக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கேட்பதாக புகார் எழுந்த நிலையில் பொதுச் செயலாளர் என் ஆனந்த் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தவெகவில் நிர்வாகிகள் நியமனம் தொடர்ச்சியாக நடைபெறும் நிலையில் கட்சியின் பொதுச் செயலாளர் தொடர்ச்சியாக மாவட்ட அலுவலகங்களை திறந்து வைத்து நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பதினான்கு மாதங்கள் இருக்கும் நிலையில் வரும் மே மாதத்திற்கு பின் விஜய் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திப்பார் என்று கூறப்படுகிறது.